அனைவருக்கும் இரவு வணக்கங்க. நேற்று காலை அறுவடை, இன்று மாலை அறுவடை. மொத்த அறுவடையும் நான் வரிசைப்படுத்தியிருக்கேன். 6 விதமான கத்திரிங்க. வெண்டை, கீரை தண்டு, கொத்தவரங்காய், மிளகாய், இது அத்தனையும் அவரை. இதெல்லாம் நேற்று அறுவடைங்க. இது நேற்று காலை அறுவடை, இது இன்று மாலை அறுவடை. இதுங்க கத்திரி, வெண்டை, மிளகாய், பூக்கள். காலை மாலை இருவேளையும் போட்டி போட்டுக்கொண்டு பூக்களையும் காய்கறியும் கொடுத்துட்ருக்காங்க. அப்படியே வராங்க பாருங்கள். மாலை பூக்கள் முல்லை, கொத்து கொத்தாக முல்லை மலர் கிடச்சிட்டே இருக்குங்க. இவங்களுக்கெல்லாம் பராமரிப்பு எதுவுமே தேவையில்லை. நம்ம எப்போவுமே எல்லா செடிகளுக்கும் என்ன கொடுக்குறோமோ அது கொடுத்தாலே போதுங்க. இதில் பூச்சி தாக்குதல் வர்றது கிடையாது. 365 நாள் எப்படி பார்த்தாலும் ஒரு 250 நாள் பூக்கள் கொடுத்துடுறாங்க. ஒரு சில நாட்கள் மட்டும்தான் இல்லை. அரளி பூக்களும் அதே மாதிரி தான். தினமும் பூக்கள் அது அறுவடை கிடச்சிட்டே இருப்பாங்க. இவங்களையும் அது பூச்சி தாக்குதல் வராதுங்க. காரணம், இதில் பால் தன்மை உள்ள ஒரு பூச்செடி இது. அரளி பூக்களில் பூச்சி தாக்குதலே வராது. நான் நம்ம தோட்டத்தில் வச்சு பராமரித்த நாள்லேருந்து இன்றைக்கு வரைக்கும் பார்த்துட்ருக்கேங்க. பூச்சி தாக்குதல் இல்லாத செடிகளில் அரளி செடிகளும் ஒன்றுங்க. அடுத்து வராங்க பாருங்கள் மல்லிப்பூக்கள். மல்லிப்பூக்கள்லேயும் பூச்சி தாக்குதல் இருக்கிறது இல்லைங்க. வெயில் காலத்தில் கொஞ்சம் தடுமாறுவாங்க, அப்புறம் சரியாயிடுவாங்க. இப்போ நம்ம இந்த வீடியோஸில் வர செடிகளில் பூச்சி தாக்குதல் வந்து குறைவான செடிகள் தான். மேக்ஸிமம் பூச்சி தாக்குதல் நான் பார்த்ததே கிடையாது. உரங்கள் தண்ணி போதுமானதுங்க. நம்ம வீட்டில் டிஃபனுக்கு போடுற தண்ணி, புளிக்க வச்சது, அரிசி கழுவுன தண்ணி, பருப்பு தண்ணி, இதை கொடுத்தாலே இவங்க நல்ல பூக்கள் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஆனால் நான் இடையில எல்லாம் மாட்டுத்தொழு உரமும் மண்புழு உரங்களும் கொடுத்துட்டு தாங்க இருக்கேன். மற்ற செடிகளை கொடுக்கும்பொழுது இவங்களுக்கும் நான் கொடுத்துட்டே தான் இருக்கேன். நான் எவ்வளோ பூக்கள் பாருங்கள். ஒவ்வொரு கிளையிலையும் அவ்வளோ பூக்கள் கொடுத்துட்ருப்பாங்க. மாலை அறுவடைங்க இதெல்லாம். மாலையில் மொட்டோட காலையில் பூத்துடுதுங்க. Thank you.